கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம எந்த வீடியோவை பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சகோதரன் நம்மளுடைய கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக எல்லோரும் பயன்பெறும்படி அந்திகிறிஸ்து என்பவர் யார், அந்த ஆவி எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க முழுசா பாருங்க. ரத்தின சுருக்கமாகத்தான் நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது அந்திகிறிஸ்து அப்படிங்கிறவர் யாரு? இப்போ பல ஊழியர்கள் வந்து அந்திகிறிஸ்து அப்படி வருவாரு, பிரம்மாண்டமா வருவாரு, அப்படி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சினிமாட்டிக் வில்லனை போல ஒரு பிரம்மாண்டமாக இந்த அந்தி கிறிஸ்துவை காட்டுறாங்க. இந்த அந்தி கிறிஸ்து அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் வந்து ஒளியின் வேஷத்தை தரித்து தன்னை தானே கிறிஸ்து, அதாவது ஆண்டவருக்கு மேலாக தன்னை நினைத்துக் கொள்ளுகிறவன் தான் அந்த அந்தி கிறிஸ்து என்பவன். புரியுதுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் மறுதளிக்கிறவனாக, தன்னை முன்னிறுத்தி கொள்ளுகிறவனாக இருக்கக்கூடியவன் தான் இந்த அந்தி கிறிஸ்து. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மகா பெரியவரும் செயல்களிலும் மகத்துவத்திலும் மிகப்பெரிய ஆண்டவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அவருக்கு முன்பதாக வெள்ள அவன் பெரிய இவன் அப்படிங்கிற அந்த காரியமே நமக்கு வேண்டாம். ஏன்னு கேட்டா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்மிலே எல்லாவற்றிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். அவருக்கு முன்பதாக எதிரியை யாருமே காணப்பட முடியாது. புரியுதுங்களா இல்லையா? எல்லாவற்றையும் அவர்தான் உண்டாக்கினார். அதனால அவர்கிட்ட எல்லாம் வெள்ள கதாநாயகன் பிரம்மாண்டமா எல்லாம் வந்து கம்பு சுத்துனாங்கன்னா நீங்க வந்து இது பண்ணாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அதாவது ரெண்டு யோவான் ஒன்னு ஏழுல இப்படி எழுதப்பட்டிருக்கு. அதாவது மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்தில் தோன்றி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான். புரியுதுங்களா? அதுக்கடுத்தாக ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ரெண்டிலே இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? பிதாவும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. புரியுதுங்களா இல்லையா? அப்ப அந்தி கிறிஸ்துன்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, துர்போதனையாளர், தன்னை முன் நிறுத்தி கொள்ளுகிற ஒரு ஸ்பிரிட்டாக, பொல்லாத ஒரு மனிதனாக அவனுக்குள்ளே செயல்படுகிற அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி. பாருங்க, ஆதாம் ஏவாள் எதனால வஞ்சிக்கப்பட்டாங்க அப்படின்னா துர்போதனையினால வஞ்சிக்கப்பட்டாங்க.
புரியுதுங்களா? அப்போ ஆதியில பாம்பு ரூபம் சர்ப்பத்தின் வாயிலாக துர்போதனையை கொடுத்து சபிக்கப்பட்ட பூமி, அதன் ஊடாக பூமி மற்றும் எல்லா காரியங்களும் சபிக்கப்பட்டது. புரியுதுங்களா? அப்போ துர்போதனையாளர் பொய்யின் பொய்யும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கக்கூடியவன் தான் அந்த அந்தி கிறிஸ்து என்பவன். சாத்தானுடைய ஒரு தந்திரமான ஒரு செயலாக இருக்கிறது. புரியுதுங்களா? அதாவது பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் மறுதளிக்கிறவன் தான் அந்தி கிறிஸ்து. அதனால இவனை ஒரு பிரம்மாண்டமா காட்டுறது, இது பண்றதெல்லாம் ஏற்புடைய காரியம் இல்லை. இப்போ தானியேல் புஸ்தகத்தை முழுசா வாசிங்க. அப்படி முழுசா வாசிங்க அப்படின்னா பாபிலோனியருடைய ராஜா நேபுகாத் நேசார மிகப்பெரிய சிலையா வச்சு வணங்கும்படி கட்டாயமாக்கப்பட்டது. புரியுதுங்களா? அப்போ தானியேல் வணங்க வணங்காம போனாரு. இயேசு கிறிஸ்து மட்டுமே அவர் மூன்று வேளை தொழுது கொண்டார். அப்படி இருக்கிற சமயம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. தன்னை தானே முன்னிறுத்தி கொள்ளுகிறவன் தான் அந்த அந்தி கிறிஸ்துங்கிறவன். புரியுதுங்களா? அவன் வந்து எப்போ ஒண்ணு இல்லை, ரோம் மன்னனா இருக்கக்கூடிய யாரு, கலிகுலா மற்றும் நீரோ மன்னன். அவங்க ஆட்சியிலெல்லாம் வந்து எப்படின்னா தன்னை சிலையா ஆக்கி வணங்கும்படி எல்லாரையும் வற்புறுத்தினா, கிறிஸ்துவ சபைகளை நிர்மூலமாக்கினா, எல்லாரையும் கொன்று குவித்தான், வணங்கும்படி கட்டாயப்படுத்தினான். இப்படிப்பட்டவர்கள் எப்படின்னா இவங்கெல்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியை உடையவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம், அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் என்னப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவ அவற்றை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தின் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். புரியுதுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டடா மறக்கடிக்கப்பட்டு ஆலயத்துல அவன்தான் கடவுள், அவன்தான் சொல்றது சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வருகிறவன். இப்ப ரோம் மன்னன் அந்த மாதிரிதான் பண்ணான், நேபுகாத் நேச்சர் அந்த மாதிரிதான் பண்ணாங்க, அப்படி பண்ணாரு. புரியுதுங்களா? தன்னை தானே ஒரு கடவுளாக்கி கொள்ளுகிறவன் தான் அப்படிப்பட்டவன். புரியுதுங்களா? இவன் வந்து எப்படின்னா அக்கிரமக்காரனாக, அக்கிரம் நிறைந்தவனாக இருக்கிறான். புரியுதுங்களா? அவனிடத்தில அந்த ஆவி உடையவர்கள் எப்படி இருப்பாங்க? அக்கிரம சேர்க்கைக்காரர்களாக இருப்பாங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஏழிலே அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்து வருகிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன் அது வெளிப்படாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்தில், எவ்விதத்திலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
புரியுதுங்களா இல்லையா? அப்ப இவன் என்ன எப்படிப்பட்ட காரியத்துல இருக்கிறான்? தன்னை முன்னிறுத்தி கொள்ளுகிறவன், அக்கிரமமாக செயற்கையை உடையவன், அதுக்கடுத்தாக்க விசுவாச துரோகத்தை உண்டு பண்ணுகிறவன். புரியுதுங்களா? அவிசுவாசமா கொண்டு வர்றது, தானையே தன்னையே கிறிஸ்து என்று வெளிப்படுத்துவான். ஒரு என்ன சொல்றது, ரெண்டாம் வருகையை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அந்த ரெண்டாம் வருகையை போலியா ஒரு நடப்பிக்கிறத நடப்பிப்பான். ஏதோ அங்கு இருக்கிறார் கிறிஸ்து, இது இங்கு இங்கு இருக்கிறார், நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லுறான் பாத்தீங்களா? அவன்தான் அந்தி கிறிஸ்துவாக இருக்கிறான். புரியுதுங்களா? வேற ஒன்னும் என்ன சொல்றது, அவன் சினிமாட்டிக் வில்லனோ அல்லது அவன் பெரிய இதோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இயேசுவுக்கு முன்பதாக யாரும் எதிரியாவே இருக்க முடியாது, ஆளே கிடையாது அவங்க. புரியுதுங்களா? அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக எவரும் அவ்வளவுதான், அவ்வளவுதான். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நாம இந்த இது ஒண்ணு சொன்னேன், விசுவாச துரோகி, அடுக்கடுத்தாக்கள அக்கிரமத்தினுடைய ரகசியமானவன், பொய்யன், வஞ்சகன். புரியுதுங்களா? இவங்கெல்லாம் வஞ்சகமா சூழ்ச்சி பண்ணி துர்போதனையை கொண்டு வர்றவங்க. இப்படிப்பட்டவங்க எல்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உடையவர்கள். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தாக்கள பவுலடியார் இப்படி எழுதுகிறார். எப்படின்னா, ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சிலே, அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. இவெல்லாம் வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறவன். புரியுதுங்களா இல்லையா? ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து நயவஞ்சகமாக சில காரியங்களை பண்றான். இப்ப அவங்களுடைய ஊழியர்கள்லாம் என்ன பண்ண, என்ன மாதிரி ஆகுவாங்க அப்படின்னா, ஆஹ் பதினஞ்சாவது வசனத்தில், ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்ல, அவர்கள் முடிவு அவர்களுக்கு கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும். புரியுதுங்களா? எதிர் கிறிஸ்துக்கள், கிறிஸ்துவுக்கு விரோதமாக இருக்கிறவர்களே அந்தி கிறிஸ்து. புரியுதுங்களா? இவன் வருவான், அந்த மாதிரி பண்ணுவான், வைப்பான், அப்படி இப்படின்லாம் பில்டப்லாம் தேவையே கிடையாது. ஆண்டவருக்கு முன்னுவதாக எந்த பில்டப்பும் வேலைக்கே ஆகாது. புரியுதுங்களா? ஆண்டவர் சொன்னாரு நினைச்சாருன்னா இப்போ சட்டத்திட்டங்களெல்லாம் மாற்ற முடியும், எல்லா காரியங்களையும் மாற்ற முடியும், எல்லாவற்றையும் புதுசாக ஆக்க முடியும். காற்றையும் கடலையும் அதட்டி தம் வாயின் வார்த்தைக்குத்தான் வல்லமை உண்டு என்பதை சீசர்களுக்கு முன்பதாக காண்பித்தார். அதே வல்லமையுள்ள தேவன் நம்மிடத்தில் எல்லா விதமான கிரியைகளையும் நடப்பிப்பார். அதனால அந்தி கிறிஸ்து குறித்து நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. துர்போதனை வருதுன்னு நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும், அதனூடாக பயணிக்க வேண்டும். அதுக்கெல்லாம் நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே வேண்டியதில்லை. அதே மாதிரி பிசாசு சொல்றாங்க, பிசாசு அது இதுன்னெல்லாம் போட்டு இம்பார்ட்டன்ட் பண்றாங்க. நம்ம இம்பார்ட்டன்ட் பண்றதுல இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் பண்ணணும். அவர் உபதேசத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கறது தான் நம்ம இது பண்ணணும். இந்த ஆவிகள் எல்லாம் சும்மா அப்படியே இயேசுவின் நாமத்துல சொன்னா சி தூர போ அப்படின்னு சொன்னா ஓடி போயிட்டே இருப்பான். புரியுதுங்களா? இல்ல, அவன்லாம் ஒரு ஆளு, அவன்லாம் ஒரு இதுன்னு சொல்றீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நம்ம போராட வேண்டியதில்லை, ஆண்டவரே அதை பார்த்து கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல அந்தி கிறிஸ்து அப்படிங்கிறவன் என்னன்னா போலி கிறிஸ்தவன். இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு வீடியோவை நம்ம இடையில போட்டிருந்தோம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு துர்போதனையை கொண்டு வந்தான். அப்போ அது என்ன ஆவி அப்படின்னா அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. மாம்ச ரீதியாக போகிற எல்லா காரியமும் தனக்கேற்றவைகளை அப்படியே திரித்து கூறுவது எல்லாமே வந்து அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவிகள். ஆண்டவருடைய உபதேசம் அல்லாததை கொண்டு வராங்கன்னா அவங்க வேறு விதமாய் நடக்கிறவர்கள், அந்தி கிறிஸ்து பிசாசினால் உண்டானவர்கள். அவ்வளவுதான். நம்ம பிசாசுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் பண்ண வேண்டியதே இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட பைபிள்ல ஆண்டவர் சொன்ன உபதேசத்தின்படி அவருடைய எல்லா விதமான தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை நம்ம தேடணும் அப்படின்னு சொன்னா இவங்களெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டிலே, பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது, அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுது அநேக கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள், அதனாலே இது கடைசி காலம் என்று ஆஹ், அறிகிறோம். பாருங்க, அடுத்ததாக அவர் சொல்லுகிற காரியம் ஒன்னு யோவான் ரெண்டு பத்தொன்பதிலே, அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை, நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே, எல்லோரும் நம்முடையவர்கள் என்று வெளியாகும்படிக்கு படிக்கே அவர்கள் பிரிந்து போனார்கள். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இவங்க வந்து பிரிந்து போகிறவர்கள், பிரிந்து சாத்தானுடைய செயற்கைக்கு போகிறவர்கள், மாம்ச பிரகாரமாக இருக்கிறவர்கள், தன்னைத்தான், அதாவது இந்த அந்தி கிறிஸ்து ஆவி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒளியின் வேஷத்தை தரித்துக் கொள்ளுகிறவன், தன்னை நீதிமான் என்று காண்பிக்கிறவன், போலி கிறிஸ்தவன், எதிர் கிறிஸ்தவன், கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இருக்கிறவன். புரியுதுங்களா? அவன்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உடையவர்கள். புரியுதுங்களா? அவன் பொய்யனா இருக்கான், விசுவாசத்தினுடைய துரோகியாக இருக்கிறான், வஞ்சகனா இருக்கிறான். இப்படி பலதரப்பட்ட காரியங்கள், சாத்தானுடைய பண்புகள் எல்லாமே இந்த அந்தி கிறிஸ்துவனுக்கிட்ட இருக்கும். புரியுதுங்களா இல்லையா? ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அவன் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உடையவனாக இருந்தான்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கெட்ட வார்த்தை கருணாகரம் மாதிரி பவுலடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவான். தன்னை தானே அந்த நடுமுச்சியில் உட்காந்துக்கிட்டு பவுலடியார் வாழ்க பவுலடிகள்னு சொல்லி பேசுறாங்களா, இவன்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியுடையவர்கள். புரியுதுங்களா? ஆவியானவர் போதிக்காததை ஒருவன் போதித்தானால் அவன் பிசாசினால் உண்டானவன். மாம்ச பிரகாரமான காரியங்கள் எல்லாம் பேசுறான் அப்படின்னு சொன்னா உலக பிரகாரமாக அவன் நடந்து கொள்கிறான், அதன்படி உபதேசிக்கிறான் என்றால் அவன் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உடையவனாக இருக்கிறான். புரியுதுங்களா இல்லையா? அப்போ ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறான், நிதானித்து அறிகிறான். மாம்ச ரீதியாக போகிறவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசாசினால் உண்டானவர்கள். அப்போ நாம அந்த விஷயத்துக்கெல்லாம் தப்பி சில காரியங்கள் ஊடாக நம்ம போகணும். அதுதான் உண்மை. சோ இதை பத்தி நம்ம அந்தி கிறிஸ்து வருவான் அப்படின்னு சொல்லி ஒரு சீனே இல்லைங்க. ஆண்டவர் வர்றதா சீனே, புரியுதுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானவர் ரெண்டாவது வருகைக்கு வராரு. அதுக்கு தான் நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதுக்கு ஆயத்தமாக பரிசுத்தமான நடக்கையோடு கூட, ஒழுங்கு நடக்கையோடு கூட நாம இருக்கணும். அவருடைய உபதேசத்துல நிலைச்சிருக்கணும். புரியுதுங்களா? ஆனா அந்தி கிறிஸ்துக்கு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவன் என்ன சொன்னாலும் என்ன இது பண்ணாலும் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் அப்படியே நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த அந்தி கிறிஸ்து ஆவிங்கிறது மிகப்பெரிய பிரம்மாண்டமானது ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? இது எல்லாம் பொய்யனும் திருடன். புரியுதுங்களா? அவன் ஒரு திருடன், அவன் ஒரு பொய்யன், ஆண்டவருடைய உபதேசத்துல நிக்காதவன், ஆண்டவரை மறுதளிக்கிறவன், எல்லாம் அப்படியே ஒரு கேட்டகரிஸ் வேஸ். மாம்ச ரீதியாக வரக்கூடிய காரியங்கள் எல்லாமே அவன் கொண்டு வரக்கூடிய காரியங்கள், சூழ்ச்சிகள், நயவஞ்சகங்கள், தந்திரமான வார்த்தைகளை நுழைய செய்கிறவன், இவனெல்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி உடையவன். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மேலும் உங்களுக்கு சந்தேகம் உண்டானால் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வேதவசனமாக உங்களுக்கு சொல்றேன். அல்லது நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அன்பு சகோதரர்கள் குரூப் இருக்கு. அந்த அன்பு சகோதரர் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணி நம்ம விவாதிக்கலாம். அதுதான் நான் இம்பார்ட்டன்ட் பண்றது. இந்த யூடியூப்ல வர்றதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பண்றதில்ல. நீங்க விவாதிக்க வர்றீங்கன்னா கண்டிப்பா வேத வசனத்தோடு நாம விவாதிப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வருவதாக.